ஆப்பிரிக்காவில் உள்ள அக்கோன்காகுவா மலையை ஏற செல்லும் முதல் தமிழக பெண்மணி முத்தமிழ் செல்வி விமான நிலையத்தில் குழந்தைகள், உறவினர்கள் கண்ணீர் மல்க வழியனுப்பி வைத்தனர். சென்னை மண்ணிவாக்கத்தில் உள்ள 37 வயதான முத்தமிழ் செல்வி உலகின் உயரமான மலை எவரெஸ்ட் சிகரத்தை கடந்த ஆண்டு மே மாதம் ஏறி சாதனை படைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமஞ்சாரோ மலையில் ஏறி சாதனை படைத்த முத்தமிழ் செல்வி 3வது மலையாக தென் அமெரிக்கா அர்ஜென்டினாவில் உள்ள அக்கோன்காகுவா சிகரத்தை ஏறுவதற்காக இன்று சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டார். 6,962 மீட்டர் நீளமுள்ள மலையை ஏறும் தமிழகத்தை சேர்ந்த முதல் பெண்மணியாக முத்தமிழ் செல்வி இந்த சாதனையை படைக்க உள்ளார். 4வது மலை ஏறி சாதனை படைக்க செல்லும் முத்தமிழ் செல்விக்கு உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வழி அனுப்பி வைத்தனர். முன்னதாக செய்தியாளரை சந்தித்த முத்தமிழ் செல்வி உலகில் மிக உயரமான 7 மலைகளையும் ஏறி சாதனை படைக்கும் வகையில் தற்பொழுது அர்ஜென்டினாவில் உள்ள அக்கோன்காகுவா சிகரத்தை ஏற செல்வதாகவும் இதற்கு உதவி செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு ஆகிய அமைச்சருக்கும் நன்றி தெரிவிப்பதாக தெரிவித்தார்.
வாங்க.
தம்பி கமன்.
இங்க வந்து தம்பி தெரியல. வணக்கம், நான் உங்க முத்தமிழ் செல்வி. நான் இன்னைக்கு வந்து அர்ஜென்டினால இருக்க அக்கன்குவா அந்த மவுண்டைனை வந்து கிளைம் பண்ண போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா 7 கான்டினென்ட் பீக்ல இருக்கு. ஸோ இது வந்து சவுத் அமெரிக்கால இருக்க ஹையஸ்ட் பீக்கு. இந்த மவுண்டைன் ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 6,962 மீட்டர் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட 4th continent. So இதை வந்து நான் இன்னைக்கு கிளம்புறேன் நான். ஸோ என்னோட சப்மிட் டேட் வந்து 13th 15th இருக்கும். நான் ரிட்டர்ன் வர்றது வந்து 19th. So எனக்கு சப்போர்ட் பண்ண நம்ம தமிழ்நாடு அரசுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கணும். அண்ட் வந்து எனக்கு வந்து ஸ்பான்சருக்கு ரெஃபர் பண்ண மாண்புமிகு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தங்கம் தென்னரசு மினிஸ்டர் அவர்களுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். அவங்க மூலியமா தான் இந்த ஸ்பான்சர்ஸ் வந்து எனக்கு ரெஃபர் பண்ணி கிடைச்சது. ஸோ அதனால thanks for நம்ம கவர்மெண்ட்க்கு. Thank you so much.
இது வரைக்கும் 3 முறை பெரிய மலைகள் ஏறி இருக்கீங்க. அதுக்கும் இப்போ நீங்க இந்த மலை ஏற போறதுக்கும் என்ன மாதிரியான, நீங்க கண்டிப்பா நோட்ஸ் எடுத்திருப்பீங்க, என்ன டிஃபரெண்ட் இருக்கும், என்ன மாதிரியான பயிற்சி இருக்கும், என்ன
இந்த மவுண்டெயின்ல பாத்தீங்கன்னா வந்து ரோப் ஃபிக்ஸிங் எதுவுமே கிடையாது. நம்ம உயிர் நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம எங்கேயாவது விழுந்தோம் அப்படின்னா நம்ம ஐசெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து கிஃப்டா கொடுத்தாங்க. அந்த ஐசெக்ஸ் வச்சுதான் நம்மளை காப்பாத்திக்கணும். எங்கேயாவது விழுகும் போது சருவல்ல விழும் போது அதை போய் லாக் பண்ணி தான் நம்மளோட உயிரை காப்பாத்திக்க முடியும். அதுவும் இல்லாம இது வந்து 7000 நியர் மீட்டர்ல இருக்கிறதுனால நம்மளுக்கு மூச்சு திணறல் அதிகமா இருக்கும். இது கொஞ்சம் டஃப்பான மவுண்டெயின் தான் வந்து மற்ற மவுண்டெயினை கம்பேர் பண்ணும்போது. எவரெஸ்ட்க்கு ஈக்குவலா தான் இருக்கும் இந்த மவுண்டைன் வந்து.
தமிழகத்தை சேர்ந்த யாராவது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி போயிருக்காங்களா?
இல்ல, இது நான் தமிழ்நாட்டுல மென்னும் சரி விமனும் சரி யாருமே பண்ணதில்ல. இது தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி வந்து அர்ஜென்டினாவோட மவுண்டைன் கிளைம் பண்றது. ஸ்பீச் இவங்க கிட்ட கேட்டு.
தமிழ்நாட்டுக்கும் பெருமை, இந்திய தேசத்திற்கும் பெருமை. தங்கை வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கிறாங்க. இது பல்லாயிரக்கணக்கான இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்திற்கு நான் டாக்டர் அப்துல் கலாமோட ஒரு 8 ஆண்டு பயணம் செஞ்சிருக்கிறேன். அவருடைய விஷன் 2020க்கு நான் தான் தலைவராக இருக்கிறேன். அவர் கலாம் சார் வந்து பாராளுமன்றத்தில் சொன்ன அந்த பாடிய ஒரு கவிதை வரிகளுக்கு இலக்கணம் இன்னைக்கு அவர் சொன்னார், நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது என் லட்சிய சிகரம் இறைவா அப்படின்னு கேட்ட அந்த வைர வரிகளுக்கு இலக்கணமாக இன்னைக்கு முத்தமிழ் செல்வி இருக்கிறாங்க. இவங்களுடைய சாதனை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள்ல எப்படி 34 வயதுல இந்த சாதனை பண்ணாங்கன்னு பார்க்கப்படுது. இவங்களுடைய சாதனை இளைய சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை. அதனால இந்த சாதனையை பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வரலாற்றுல இடம்பெற்றிருக்கிற இந்த தலைவி பல இளைஞர்களை வரலாற்றுல இடம்பெற வைப்பாங்க. அதனால நம்ம அத்தனை பேருடைய சார்பாக, தமிழகத்தினுடைய சார்பாக, நம்மளுடைய இந்தியாவினுடைய சார்பாக நம்ம இந்த ஒரு தங்க மங்கை அங்க போய் சாதிச்சுட்டு வரும் பொழுது இங்க மீண்டும் இதே மாதிரி ஒரு வரவேற்பதற்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். உங்களுடைய சாதனை இளைய சமுதாயத்திற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டுமா.
Thank you.
கலாமுடைய கனவை நீங்க நனவாக்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு பரிசா சொல்லணும்னா எட்டாத தூரத்தை தொட்டு பார்க்க முடியுமான்னா அதை தொட்டு பார்க்கக்கூடிய ஒரே தலைவியாக இங்க முத்தமிழ் செல்வி இருக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். கலாமுடைய அந்த டீம்ல இருந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க இந்த சாதனை அவருக்கும் கலாம் சாருடைய கனவுக்கும் இந்திய தேசத்திற்கும் நம் தமிழகத்திற்கும் செய்யக்கூடிய பெருமை.
Thank you. நான் கண்டிப்பா பெருமை சேர்ப்பேன்.
வாழ்த்துக்கள்மா. Thank you sir, thank you sir.